வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. தமிழ் சினிமாவின் வரலாற்று நாயகர்களின் கதாபாத்திரங்களில் நடிக்கும் நடிகர்கள் அந்த திரைப்படங்களில் வீரதீர சாகசங்களை மட்டுமே பிரதானமாக பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். இது பல்லாண்டுகளாக வந்துள்ளதால் உதாரணங்கள் சொல்லி மாளாது. அந்த வரலாற்று நாயகர்களின் மற்ற திறமைகள், குறிப்பாக நிர்வாக திறன்கள் திரைப்படங்களில் சித்தரிக்கப்பட்டது மிக மிக குறைவு. இந்த வகையில் இப்படிப்பட்ட நாயகர்களை சரியான முறையில் சித்தரித்த படங்கள், பாத்திரங்கள் என்றால் அதில் பெரும்பாலானவை நடிகர் திலகத்தின் நடிப்பில் வெளிவந்தவையாகத்தான் இருக்கும். மிகவும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கர்ணன், வீரபாண்டிய கட்டபொம்மன், ராஜராஜ சோழன் போன்றவற்றை சொல்லலாம். வீரதீர நாயகர்களின் கதை என்றாலே கத்திச்சண்டை, குதிரை சண்டை, போர்க்களங்கள் என்ற இலக்கணங்களை தாண்டி ஒரு நாயகனின் அனைத்து பரிமாணங்களையும் சித்தரித்தவை நடிகர் திலகம் ஏற்று நடித்த கதாபாத்திரங்களே. இந்த வகையில் லார்ஜர் தேன் லைஃப் பாத்திரங்கள் என பொதுவாக அறியப்படுகின்ற பாத்திரங்களை லார்ஜர் டு லைஃப் ஆக மாற்றிய பெருமை நடிகர் திலகத்துக்கு மட்டுமே உண்டு. இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் என்ற மன்னனின் ராஜ தந்திரத்தை மிக அழகாக சித்தரித்த படம் ராஜராஜ சோழன். அந்த மன்னனின் குடும்பத்தையும் யதார்த்த வாழ்வியலோடு இணைத்து சித்தரித்த படம் ராஜராஜ சோழன். படம் முழுவதும் கொடிகட்டி பறக்கும் இயல்பான நடிப்பில் நடிகர் திலகத்தின் சித்தரிப்பில் ராஜராஜ சோழன் வாழ்ந்து காட்டியிருப்பார். அத்தனையும் அணு அணுவாக சொல்ல வேண்டும் என்றாலும் உதாரணத்துக்காக இந்த காட்சி இங்கே எடுத்து சொல்லப்படுகின்றது. இந்த காட்சியில் ராஜராஜ சோழன் என்கின்ற மன்னனின் குணாதிசயங்களையும் திறமையையும் ராஜதந்திரத்தையும் சித்தரித்திருப்பதோடு அதற்காக நடிகர் திலகத்தின் பங்கையும் அருமையாக பயன்படுத்தியிருப்பார். இந்த காட்சியில் படத்தொகுப்பாளரின் பங்கு குறிப்பிடத்தக்கது. அரசியல் கைதிகளை தன் பிறந்த நாளில் விடுதலை செய்யும் கொள்கை முடிவின் பயனாக விமலாதித்தன் விடுதலை ஆவான். ராஜராஜ சோழனின் அரசவையில் அவரை புகழ்ந்து பாடுகிறான். மன்னர் மகிழ்ந்து பரிசளிப்பதாக சொல்ல பரிசாக அவர் மகள் குந்தவையை கேட்கிறான் விமலாதித்தன். அவையில் இருப்பவர்கள் கோபமாக அவர்களை சமாதானப்படுத்தி தன் மகளை அவனுக்கே மணமுடிக்க சம்மதிக்கிறார் ராஜராஜ சோழன். இந்த சமயத்தில் ராஜதந்திரியாரின் அரசியல் அலங்கோலத்தை மன்னன் எவ்வளவு சமயோசிதமாக அம்பலப்படுத்துகிறான் என்பதை தன்னுடைய திறமையான திரைக்கதை மூலம் சித்தரித்திருக்கிறார் இயக்குனர் ஏ பி நாகராஜன் அவர்கள். சத்யாச்சிரிய மன்னனின் ஒற்றனை கையில் போட்டுக்கொண்டு சோழ நாட்டை ராஜராஜனிடம் இருந்து கைப்பற்ற ராஜதந்திரி போடும் திட்டம், அந்த திட்டத்தை அந்த ஒற்றன் மூலமாகவே மன்னன் தெரிந்து கொள்ளும் தந்திரம் என ஒரு மன்னனின் நிர்வாக திறமையை மிகச் சிறப்பாக கூறியிருக்கிறார். இந்த பாத்திரத்தில் வேறு யாரையும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. விமலாதித்தன் புகழும் வரிகளில் குலசேகரன் வாழ்கவே என்ற வரியின் போது மீசையை முறுக்குவது, அதைத் தொடர்ந்து கர்வமிக்க புன்னகை, ஒவ்வொரு வரியையும் ரசித்து மகிழ்வது, அதிலும் ஒரு காரணத்தை இயக்குனர் புகுத்தியிருக்கிறார் என்பதை மறைமுகமாக உணர்த்துகின்றது. பின்னால் தன்னிடம் பெரிதாக எதையோ எதிர்பார்க்கிறான் விமலாதித்தன் என்பதை உணராவிட்டாலும் தன்னால் சிறைப்பிடிக்கப்பட்டவன் தன்னை புகழ்கிறான் எனும்போது ஒரு அகந்தை கலந்த சந்தோஷமும் தத்ரூபமாக நடிகர் திலகத்தின் புன்னகையில் வெளிப்படும்.
பாடலை பாராட்டி பரிசென்ன வேண்டும் என்று கேட்கும்போது அவன் பதிலுக்கு அவருடைய மகளை பரிசாக கேட்கிறான். இந்த இடத்தில் எந்தவித ஒரு நாடகத்தனமான உணர்வுகள் எதுவும் இன்றி திடுக்கிட்டு அதிர்ச்சியடையும் உணர்வை நடிகர் திலகம் வெளிப்படுத்தி இருப்பார். எதிர்பாராத அந்த வகை ரியாக்ஷனை அந்த பாத்திரத்துக்கு ஏற்றவாறு வழங்குவதன் மூலம் எவருக்கும் எட்டாத உயரத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறார் நடிகர் திலகம். இதற்கு அந்த ராஜராஜ சோழன் என்கின்ற மன்னனின் will power தான் காரணம் என்பது அந்த பாத்திர படைப்பின் மூலம் புலனாகும். பகைவனுக்கு பரிசாக கொடுத்தான் தன் மகளை என கூறி தன் மகளை ஏற்றுக்கொள் என கூறும்போது அவருடைய கரங்கள் பெருமையை பறைசாற்றும் போது தன்னுடைய அவயங்களும் உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய ஜீவனுள்ளவை என்பதை ஆணித்தரமாக கூறுவார் நடிகர் திலகம். இதற்கு பின்னர் இன்னும் வீறு கொண்டு தொடர்கின்றது நடிகர் திலகத்தின் நடிப்பு சாம்ராஜ்யம். இந்த திரைப்படத்தின் ஒரு காட்சியில் திடீரென்று எப்படி வருவான் என்பதை இரண்டு முறை கூறும்போது இருவேறு விதமாக உச்சரிப்பது, காற்று வாக்கில் செய்தி வந்தது என்று சொல்லும்போது விரல்களின் வழியாக தன் குத்தலை வெளிப்படுத்துவது. அது மட்டுமா, பாலதேவரே கதை முடிந்துவிட்டது, இனி உங்கள் நாடகம் இந்த சோழ நாட்டில் நடக்காது என்று கூறும்போது அந்த விரல்கள் கீழே திருப்பி அந்த மண்ணை சுட்டி காட்டும் பாங்கு, இடுப்பிலிருந்து அந்த ஓலையை எடுக்கும் பாங்கு, அதை விரித்து காட்டும் லாவகம், ஒவ்வொரு வினாடியும் நடிகர் திலகம் என்ற நடிப்பு தொல்காப்பியனை உலகத்தில் பறைசாற்றி தமிழனின் பெருமையை உரக்க கூவும். பார்த்தீர்களா, எங்கள் சோழ நாட்டில் பெண்கள் கூட ஒற்று வேலை பார்த்து குற்றவாளிகளை கண்டுபிடித்து விடுவார்கள் என்று கூறி கர்ஜிப்பாரே. குறிப்பாக நடிகர் திலகத்துக்கென்றே எழுதப்பட்ட உண்மையான உரையாடலான சக்கரவர்த்திகளே, என்னுடைய ராஜதந்திரத்தை உங்களுடைய ராஜதர்மம் வென்றுவிட்டது என்ற வரிகள் இன்று மிகச் சிறப்பாக பொருந்துவது திரையரங்குகளில் பலத்த கரகோஷத்தை எழுப்பும் என்பது திண்ணம். இதற்கு அடுத்த உரையாடல் இன்னும் சிறப்பு. விமலாதித்தன், சக்கரவர்த்தியாரே, இப்படி நீங்கள் எல்லோரையும் பெருந்தன்மையோடு மன்னித்து விடுவதால் தான் எல்லோரும் சுலபமாக நமக்கு பகையாளிகளாகி விடுகிறார்கள் என்று கூறும்போது அதற்கு அந்த மன்னன் பதில் இருக்கின்றதே. என்ன ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தைகள்! வெகு சுலபத்தில் பகைவர்களாக ஆகி விடுபவர்கள் வெகு சீக்கிரம் அழிந்து விடுவார்கள். இந்த வரிகளின் போது நடிகர் திலகத்தின் ஸ்டைல் அது அவருக்கே உரித்தானது. நடிகர் திலகத்தை இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் யாராலும் நெருங்கக்கூட முடியாது என்பதை ஆணித்தரமாக நிரூபிக்கும் இந்த காட்சி. ராஜராஜ சோழன் கலப்பு மணத்தையும் ஆதரித்தான் என்று உங்கள் நாடகத்தில் ஒரு வரி எழுதிவிடுங்கள் என்று நாடக ஆசிரியையிடம் மன்னன் சொல்லும்போது மீசையை முறுக்கும் ஆளுமை. இவ்வளவு நேரம் ராஜராஜ சோழன் என்ற மன்னனை பார்த்த கண்கள் இதை தொடர்ந்து பார்ப்பது அந்த மன்னனுக்குள் இருந்த ஒரு தந்தையை. அவரா இவர் என்கின்ற அளவுக்கு ஒரு தந்தையை நம் கண்முன்னே நிறுத்தி விடுவார் நடிகர் திலகம். மகளிடம் உணர்ச்சி வசப்பட்டு வசனங்கள் பேசாமல் சோகத்தோடு பார்த்துவிட்டு எச்சிலை முழுங்கும் போது பாசத்தை வெளிப்படுத்தும் பாங்கு. இப்படி பல பல ரசங்களில் ஒவ்வொரு காட்சிகளிலும் நடிகர் திலகம் அற்புதமாக சித்தரித்த படம் ராஜராஜ சோழன்.